தமிழ்நாட்டில் வைரலாக போகுதோ இல்லையோ, உங்கள் ஏரியாவில் நீங்கள் தான் பார்த்தீங்கன்னா இனிமேல் வைரல் பேபியாக போகிறீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு பெஸ்ட்டான ஒரு skin whitening cream தான் நான் வந்து உங்களுக்கு ரெடி பண்ணி காமிச்சிருக்கேன். இதை யூஸ் பண்ண அடுத்த நிமிஷமே நம்மளுக்கு இன்ஸ்டண்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா ஸ்கின்னை ஒயிட்டன் பண்ணி கொடுக்கும். ஸோ லைவாக நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபர்ஸ்ட்டு நீங்கள் ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் இந்த மாதிரி 2 தக்காளி எடுத்துக்கோங்க. மீடியம் சைஸில் இருக்கிறது, பெரிய சைஸில் இருக்கிறது எதுனாலும் பரவாயில்ல எடுத்துக்கோங்க. நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி மிக்சி ஜாரில் சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போது இதை மூடி போட்டு நல்லா தண்ணி எதுவும் ஊற்ற வேணாம். அப்படி நைஸாக வந்து பார்த்திங்கன்னா அரைச்சி எடுத்துகிட்டு வாங்க. இந்த க்ரீமை நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இன்னும் கொஞ்சம் கூட தக்காளி சேர்த்து கூட வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ தக்காளி நான் இது போல் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். வடிகட்டி வச்சு அந்த ஜூஸை மட்டும் பார்த்திங்கன்னா நம்ம தனியாக எடுத்துக்கலாம். ஒரு துணியில் போட்டு வடிகட்டுறதுனாலும் வடிகட்டலாம். இல்லை அப்படின்னா ஒரு கிரேட்டர் வச்சு துருவி அதை கையால் இருக்க புழிஞ்சுங்க அப்படின்னா நமக்கு வந்து ஜூஸ் கிடைக்கும். எப்படி உங்களுக்கு ஜூஸ் எடுக்க விருப்பமோ அந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. நல்ல சக்கையாட்டம் வர வரைக்கும் தக்காளிலேருந்து பார்த்திங்கன்னா நம்ம ஜூஸ் எடுக்கணும். ஒரு சில பேர்லாம் கமெண்ட் பண்ணுறீங்க, என்ன பண்ணாலும் எனக்கு வந்து வெள்ளையாக மாட்டேங்குது, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு, இனிமேல் நான் வந்து சுண்ணாம்பை தான் எடுத்து மூஞ்சில் பூசிக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம். நீங்கள் உங்களோட ஹோப்பை வந்து விட்டுறாதீங்க. நம்பிக்கையோடு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ட்ரை பண்ணுங்கள். ஏதாவது ஒரு பேக்கை ரெகுலராக யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா ரிசல்ட் வந்து பார்க்க முடியும். இப்போ தக்காளிலேருந்து நான் வந்து பார்த்திங்கன்னா ஜூஸ் வந்து எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி பழத்துக்கு பதிலாக வேறு ஏதாவது யூஸ் பண்ணலாமாக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, உருளைக்கிழங்கு இருக்குது பார்த்தீங்களா, அது யூஸ் பண்ணலாம். என்ன ஒன்று அப்படின்னா அதோட ஜூஸ் நிறம் வந்து பார்த்திங்கன்னா சட்டுன்னு மாறி போயிடும். இருந்தாலும் பரவாயில்ல, நம்மளோட ஸ்கின்னுக்கு வந்து பார்த்திங்கன்னா தாராளமாக யூஸ் பண்ணலாம். அடுத்ததாக வந்து நான் 2 பொருள் சேர்க்க போகிறேன். அதில் ஒன்று வந்து பார்த்திங்கன்னா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சுகர், நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய வெள்ளை சுகர் தான். ரெண்டாவதாக வந்து பார்த்திங்க அப்படின்னா கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா வந்து பார்த்திங்கன்னா கட்டி இல்லாமல் இது போல் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரோஸ் வாட்டர் வந்து சேர்க்குறேன். ரோஸ் வாட்டர் இல்லை அப்படின்னா நம்ம வீட்டில் அரிசி கழுவுன தண்ணி இருக்கும் பார்த்தீங்களா, அது வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சாதம் வடித்த கஞ்சி தண்ணி உப்பு போடாமல் வச்சுருந்தீங்கன்னா கூட நீங்கள் வந்து சேர்க்குறதுனா சேர்த்துக்கலாம். இப்போ நான் சொன்ன அரிசி கழுவுன தண்ணி, சாதம் வடித்த கஞ்சி தண்ணி இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஆல்டர்னேட்டிவாக சேர்க்குறதுனா சேர்த்துக்கலாம். ரோஸ் வாட்டர் இருந்தது அப்படின்னா நீங்கள் ரோஸ் வாட்டரை வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா இது போல் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த பாத்திரத்தை ஸ்டவ்வில் வச்சு நல்லா கைவிடாமல் கிளறி கொடுத்துட்டே இருங்க. கொஞ்சம் நேரத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா இது வந்து திக்காக ஆரம்பிக்கும். பாயில் ஆகி இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வரும். கார்ன்ஃப்ளவர் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு க்ரீம் மாதிரி ரெடியாகி வரும். இதில் சேர்த்துருக்க அந்த தக்காளி ஜூஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்கின்ல இருக்கக்கூடிய அந்த கருமையை வந்து பார்த்திங்கன்னா ரிமூவ் பண்ணும். நம்ம ஸ்கின்னை வந்து இன்ஸ்டண்ட்டாக பிரைட்டன் பண்ணும். நம்ம ஸ்கின்னுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பளபளப்பு கொடுக்கும். அந்த ஷைனிங் சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஷைனிங் வந்து பார்த்திங்கன்னா இந்த தக்காளி பழ ஜூஸ் வந்து கொடுக்கும். சுகர் நான் சேர்த்துருக்கேன் இல்லையா, சுகர் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ஸ்கின்னை வந்து எக்ஸ்ப்ளோட் பண்ணி கொடுக்கும். இப்போ பாருங்கள், நமக்கு நல்ல ஒரு க்ரீம் கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறமா நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா ஆற வச்சு வச்சுக்கோங்க.
அடுப்புலேருந்து கீழே இறக்கி வச்சுருங்க, அடுப்புலேயே வச்சுருக்காதீங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறமா இதை வந்து ஒரு ஏர்டைட் பாக்ஸில் எடுத்து நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கலாம். இதை ரூம் டெம்பரேச்சரில் வச்சிங்க அப்படின்னா ஒரு 3 நாள் வரைக்கும் தான் வச்சு யூஸ் பண்ண முடியும். இதே ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா ஒரு 15லேருந்து 20 நாள் வரைக்கும் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இதை நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கிறீங்க இல்லையா, அந்த பாக்ஸ் வந்து பிளாஸ்டிக்காக இல்லாமல் கிளாஸாக இருந்தது அப்படின்னா நல்லாயிருக்கும். பிளாஸ்டிக்காக இருந்தது அப்படின்னா சீக்கிரத்தில் வந்து கெட்டு போகாத ஒரு பிளாஸ்டிக்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக்கில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இதை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஜஸ்ட் கைகளால் எடுத்து எந்த பிளேஸில் அப்ளை பண்ணுமோ அப்ளை பண்ணிவிட்டு லைட்டாக வந்து அப்படியே ஜென்டலாக இது பண்ணிங்க அப்படின்னா ஸ்கின்னோட வந்து பார்த்திங்கன்னா அது மெர்ஜ் ஆகிடும். ஸ்கின்குள்ளே போயிட்டு அது அதோட வேலையை செய்ய ஆரம்பிச்சிடும். இதை நீங்கள் எப்போ வேணால் யூஸ் பண்ணலாங்க. டே டைமில், நைட் டைமில், எந்த டைமில் வேணாலும் யூஸ் பண்ணலாம். இப்போ எப்போல்லாம் உங்களுக்கு ஃப்ரீ டைம் கிடைக்குதோ அந்த டைமில் கூட வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். என்னோட கையில் அப்ளை பண்ணும்போது பார்த்திங்கன்னா இன்ஸ்டண்ட்டாக ஒரு பிரைட்னஸ் வந்து கொடுக்குது. இதை ரெகுலராக யூஸ் பண்ணும்போது நமக்கு நல்ல ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கும்.